ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ பார்க்கலாம் வாங்க. நான் வந்து ரொம்ப நாள் ஆச்சு குக்கிங் வீடியோ போட்டு. ஏன்னா இந்த பூஜை வீடியோ போடுறதுக்கே எனக்கு டைம் கரெக்டாக இருக்குது. என்னால் டெய்லியும் வந்து வீடியோ எடுத்து எடிட் பண்ணி போட முடியல. ஆக்சுவலாக என்னோடய சேனல் வந்து குக்கிங் சேனல் தான். SELVI'S COOKING சொல்லி ஒரு பேரோடு தான் நான் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். ஆனால் இப்போ வந்து அப்படியே பக்தி வீடியோவாக போயிட்டுருக்கு. ஏன்னா எனக்கு வந்து முருகரோட ஆசீர்வாதம் கிடச்சிருச்சுன்னு நினைக்கிறேன். அதனால் வந்து நான் நிறைய வீடியோ வந்து வெற்றிலை தீபம் வீடியோவும், வெள்ளிக்கிழமை காமாட்சி அம்மன் தீபம் போடுறது, விளக்கு போடுறது தான் வீடியோவாக போட்டுட்ருக்கேன். அதனால் இந்த குக்கிங் வீடியோ வந்து என்னால் போட முடியல. இன்றைக்கி வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ரெசிபி தான் செஞ்சிட்ருக்கேன். என்ன செய்கிறேன்னா, திருநெல்வேலி வெண்டைக்காய் பச்சடி செய்வாங்க இல்லையா, பருப்பெல்லாம் ஊற்றி செய்வாங்க தேங்காய் அரைச்சி விட்டு, அந்த ரெசிபி தான் செஞ்சிட்ருக்கேன். இது வந்து என்னோடய ஸ்டைலில் நான் மாற்றிக்கிட்டேன். அது இன்னும் கொஞ்சம் ப்ராப்பராக செய்யணும். பட் இருந்தாலும் நானுமே வந்து யூடியூப்பில் தான் பார்த்து இந்த ரெசிபி வந்து கற்றுக்கிட்டேன். ஆனால் ரொம்ப சூப்பராகவே இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இதை வந்து சாம்பார் வச்சுட்டு சைடில் காய் செஞ்சு சாப்பிட்ற மாதிரி தொட்டுக்கிற மாதிரி கூட வச்சுப்பாங்க. பட் நாங்கள் வந்து அதை குழம்பாவே வந்து செமி கிரேவி மாதிரி வச்சு நான் சாதத்துக்கு சேர்த்து சாப்பிட்ருவோம். ஏன்னா எங்கள் ஃபேமிலியில் அந்த மாதிரி தான் பிடிச்சிருக்கு இந்த ரெசிபி. அதனால் வந்து நான் அந்த மாதிரி தான் செஞ்சு சாப்பிட்டுக்கிறது. வெண்டைக்காய் பச்சடி, வெண்டைக்காய் வந்து நம்ம மார்க்கெட்டில் ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வந்தோம்னாக்கா அப்போ வந்து இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டோம்னாக்கா சூப்பராக இருக்குது. அதுக்கு வெண்டைக்காவுமே நிறைய தேவையில்லை, கொஞ்சம் இருந்தால் போதும். இது வந்து ஒரு 200 கிராம் வெண்டைக்காய் அளவு தான் எடுத்து நான் செஞ்சிட்ருக்கேன். நான் வந்து முன்னாடி ஒரு தடவை கிராமத்தில் இருந்து சென்னைக்கு, அதாவது சிட்டியுள்ள வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு வாழறவங்கள பற்றி சொல்லிகிட்டு இருந்தேன். அதாவது நம்ம சின்ன வயசில் கிராமத்துலலாம் வந்து எந்த அளவுக்கு நம்ம வாழ்ந்திருப்போம் சின்ன வயசு வாழ்க்கை. ஆனால் இன்றைக்கி வந்து கிராமப்புற வளர்ச்சி வந்து எப்படி இருக்குன்றத ஒரு மீன் குழம்பு வீடியோவில் பேசியிருப்பேன் நல்லாவே. அது எல்லாருமே நல்லா சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. அதே மாதிரி தான் இன்றைக்கி ஒரு விஷயத்தை பற்றி டிஸ்கஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பேசிகிட்ருக்கேன். என்னென்னா, முன்னாடியெல்லாம் வந்து நான் ஒரு 10 வயசு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். 10லேருந்து 10 வயசில் நமக்கு வந்து விவரம் தெரிய ஆரம்பித்ததுக்கப்புறம் ஒரு 20, 23, 24 வயசெல்லாம் கல்யாணம் பண்ணி கொடுத்துருவாங்க இல்லையா? அப்போ அந்த 13 வருஷத்தில் நடந்த விஷயத்தை பற்றி பேசிக்கலாம். இன்றைக்கி வந்து கிராமத்தில் வந்து யாருமே நெருக்கமாக இருக்கிறதில்ல. ஏன்னா எல்லாருக்குமே வந்து என்டர்டைம் வந்துடுச்சு. அப்போல்லாம் வந்து அப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து கேபிள் டிவி வந்தது. அதாவது கேபிள் போட்டு டிவி வந்து நம்ம கே டிவி, சன் டிவி அதெல்லாம் பார்த்துட்ருப்போம். அப்போ வந்து எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாருமே வீட்டுக்குள்ளே இருக்க ஆரம்பித்தாங்க. அப்போ நான் சொல்கிறது வந்து அதான் ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி சொல்லிகிட்ருக்கேன். அப்போயெல்லாம் வந்து கொஞ்சம் அதுக்கும் முன்னாடி வந்து எல்லோரும் வெளியில் தான் இருப்பாங்க. ஈவினிங் ஆனால் அந்த சாயங்கால வேலையில் எல்லோரும் வேலையெல்லாம் முடிச்சுட்டு உட்காந்து பேசிகிட்ருப்பாங்க. அப்போயெல்லாம் வந்து யாரும் டிவிலாம் அப்போது ரொம்ப வரல. அதுக்கப்புறமா ஒரு கொஞ்ச காலம், அதான் நம்ம 10 வயசில் அந்தளவுக்கு டிவி இல்லை. அதுக்கப்புறம் நமக்கு ஒரு 20 வயசு வரும்போது எல்லார் வீட்லேயுமே சின்ன சின்னதாக டிவி வச்சுக்கிட்டாங்க. டிவி வந்த பிறகு அதுக்கப்புறம் கேபிள் டிவி கனெக்ஷன் கொடுத்து எல்லார் வீட்லேயுமே சன் டிவி, அதுக்கப்புறம் K TV, Raj TV, Vijay TV அதெல்லாமே வர ஆரம்பித்த காலத்தில் எல்லாருமே ஈவினிங் ஆனால் வீட்டுக்குள்ளேயே இருந்திருப்பாங்க. அப்போ வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கே டிவி வரும்போதெல்லாம் எனக்கு நல்லாவே ஞாபகம் இருக்குது. அப்போ தான் வந்து ஃபஸ்ட் டைம் 3 வேளையுமே படம் போடுவாங்க. காலையில் 9 மணிக்கு, அதுக்கப்புறம் 1 மணிக்கு ஒரு படம், அதுக்கப்புறம் ஈவினிங் ஒரு 6 மணிக்கு 7 மணிக்கு மேலே ஒரு படம் போடுவாங்க. அப்போ அந்த படம்லாம் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. சன் டிவியில் வந்து அதுவுமே படம் தான் போட்டுட்டு இருந்தான் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் பார்த்த சீரியல் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சன் டிவியில் தான் வந்து மொத மொத நம்ம சீரியலுன்னு சொல்லி பார்க்க ஆரம்பித்தோம். அப்போ எனக்கு ரொம்ப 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 பிடிச்ச சீரியல் வந்து மெட்டி ஒலின்னு தான் சொல்லணும். அந்த மெட்டி ஒலி சீரியல் வந்து அந்த காலகட்டத்தில் வளர்ந்த எல்லா பொம்பளை பசங்களுக்கும் மெட்டி ஒலி சீரியல் வந்து மறக்கவே முடியாது. ஏன்னா பெண் குழந்தைய வச்சு வளர்த்து அதை அழகாக கல்யாணம் பண்ணி கொடுத்து அதில் வர வாழ்க்கையில் வர சிக்கல்லாம் அவங்க அப்பா பார்த்து எப்படி சரி பண்ணுவார், எப்படி ஒத்துமையாக இருக்கணும் அக்கா தங்கச்சிங்க அப்படின்ற விஷயத்தெல்லாம் சினிமாவையே மிஞ்சுற அளவுக்கு அந்த மெட்டி ஒலி சீரியல் இருந்தது. அப்போ எல்லார் வாழ்க்கையிலையுமே நாங்களுமே 3 சிஸ்டர்ஸ் இருக்கோம். அப்போ வந்து நான் சின்ன வயசில் அந்த சீரியல் பார்க்கும்போதெல்லாம் அப்போ என்ன நான் ஒரு ஆமாம் காலேஜ், இப்போ காலேஜ் இல்லை, ஆமாம் ஸ்கூலிங் தான் படிச்சுட்டு இருந்தேன். ஒரு 11th 12th படிச்சுட்டு இருந்தேன். அப்போ வந்து ஓ சிஸ்டர்ஸ்னால் இப்படி தான் இருக்கணும், நமக்கு ஒரு பிரச்சனை வந்தால் அதை நம்ம அக்கா கிட்ட சொல்லணும், நம்ம ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்ற காலகட்டத்தை அப்படி ஒரு விஷயத்தெல்லாம் அந்த சீரியலில் சொல்லியிருப்பாங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும். அப்போ வந்து மக்கள்லாம் அப்போ தான் வீட்டுக்குள்ளே இருக்க ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் காலேஜ் படிக்கும்போது கோலங்கள் சீரியல் வந்தது. அப்போ கோலங்கள் வந்து தேவயானி நடிச்சிட்டு இருந்தாங்க. அதுவுமே நல்லா போச்சு சீரியலு. அப்போவுமே நல்லா மக்கள் வந்து அப்பயும் உள்ளவே இருக்கா. அப்போ தொடர்ந்து 8 மணிக்கு ஒரு சீரியல், 8:30 மணிக்கு ஒரு சீரியல், அப்புறம் இந்த சரவணன் மீனாட்சி, அந்த மாதிரி நிறைய சீரியல்கள் வந்து வர ஆரம்பிச்சிது. அப்போவுமே வந்து கிராமத்தில் அதுக்கப்புறம் சுத்தமாக வெளியிலையே வர்றது கிடையாது. அப்போ வேலைக்கு மட்டும்தான் வெளியில் போவாங்க. அதுக்கப்புறம் ஈவினிங் ஆனால் சீரியல் பார்க்க உட்காந்துருவாங்க. அப்போ சீரியல் பார்க்கவே கூடாது, சீரியலால் தான் நிறைய பிரச்சனை வருது அப்படின்லாம் எல்லா மக்களும் பேசிகிட்டு இருந்தாங்க. அதுவே பார்த்திங்கன்னா காலப்போக்கில் அதுக்கப்புறம் என்னாச்சு, நிறைய டிவி சேனல் வர ஆரம்பித்தோடனே ராஜ் டிவி வந்தது, அதுக்கப்புறம் இந்த ஜீ தமிழ் வந்தது. அந்த எல்லா சேனலும் வந்து எல்லோரும் சீரியல் பார்க்க ஆரம்பித்து வெளியில் வர்றதே கிடையாது. அதே மாதிரி சீரியல் வரும்போது நிறைய நல்ல விஷயங்கள் சொல்லி கொடுத்த அதே சீரியல் தான் இன்றைக்கி வந்து ரொம்பவும் ஒஸ்ட்டாக போயிட்டுருக்கு. நான்லாம் சீரியல் பார்க்க நிறுத்தினது வந்து என் பொண்ணு 9th படிக்கும்போது அப்போவே சீரியல் பார்க்கறத நிறுத்திட்டேன். இப்போ அவள் 12th வந்துட்டாள். இன்ன வரைக்கும் நான் எந்த சீரியலுமே பார்க்கறதே கிடையாது. ஆனால் அந்த சீரியல் பார்த்தா நம்ம வந்து சீரியல் பார்த்து வளர்ந்தோம் இல்லையா? இப்போ வந்து எப்படி இருக்குன்னா காலகட்டம் கிராமமாக இருக்கட்டும் சிட்டி ஆகட்டும், அதாவது நானுமே கிராமத்துலேருந்து சிட்டிக்கு வந்ததுனால நான் சொல்லிகிட்ருக்கேன். இப்போ எல்லாம் கிராமத்துல எல்லாம் எல்லாருமே ஃபோன் வச்சுருக்காங்க. ஃபோனில் வந்து யூடியூப் சேனல் பார்க்குறாங்க. நிறைய பேர் யூடியூப் சேனலுமே வச்சுருக்காங்க. யூடியூப் சேனலில் வந்து சீரியல் மாதிரியே தன்னோட லைஃப் ஸ்டோரி சொல்கிறது, தன்னோட வாழ்க்கையில் சந்தித்த ஒவ்வொரு பிரச்சனைகளையும் சொல்கிறது அப்படின்னு தன்னைத்தானே சீரியல் மாதிரியே மாற்றிட்டாங்க வாழ்க்கையை. அவங்கவுங்க யூடியூப் சேனல் வச்சுருக்காங்க. அந்த யூடியூப் சேனலில் சீரியல் மாதிரியே கண்டென்ட்டு போடுறாங்க. நம்மளாம் அப்போது திங்கள் டு வெள்ளிக்கிழமை வரைக்கும் சீரியல் பார்ப்போம். தொடர்ந்து டெய்லி ஒரு 1/2 அன் ஹவர் சீரியல் போட்டுருவாங்க. அதில் ஒரு 3 தடவை விளம்பரம் போடுவாங்க. அப்படி தான் நம்ம வந்து சீரியல் வந்து பார்த்து முடித்தோம். இப்போ அதே மாதிரி தான் யூடியூப்பில் யூடியூப் சேனலுன்னு ஆரம்பித்து தன்னோட வாழ்க்கை பக்கத்தை வந்து ஒரு லென்த்தாக போடுறாங்க. லென்த்து வீடியோ அதில் ஒரு 3 தடவை வந்து ஆட் வந்தது. அப்போல்லாம் விளம்பரம் வந்து ஒரு 4 நிமிஷம் போடுவாங்க. இப்போல்லாம் நமக்கு விளம்பரம் பார்க்குறதா இருந்தால் பார்க்கலாம், இல்லைன்னா அதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். அப்படி ஒரு ஆப்ஷனோட யூடியூப் சேனல் வந்துச்சு. இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, அன்றைக்கி வந்து சீரியல் பார்க்க ஆரம்பித்த அதே மக்கள் இன்றைக்கி வந்து எல்லோரும் வீட்டுக்குள்ளேயே, அப்போ சீரியல் பார்க்கணும் எல்லோரும் தொடர்ந்து எல்லோரும் ஹாலில் உட்காந்து பார்க்கணும். மாமனார் மாமியார் மச்சினர் இருந்தால், அப்புறம் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களாம் வந்து டிவி இல்லாதவங்க டிவி இருக்கிற வீட்டில் வந்து உட்காந்து பார்ப்பாங்க. அப்போ வந்து சீரியல் வந்து என்ஜாய் பண்ணுவாங்க. நாளைக்கு என்ன ஆகும், நாளைக்கு என்ன ஆகும் அப்படின்னு ஓடிக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் அன்றைக்கி மிஸ் பண்ணிட்டோம்னாக்கா அதுக்கப்புறம் நம்மளால் பார்க்க முடியாது. அந்த அந்த வாரத்தில் அன்றைக்கி போடுற சீரியலில் அந்த டைம் விட்டால் அதுக்கப்புறம் பார்க்க முடியாது. அப்படியெல்லாம் ஒரு காலகட்டத்தில் இருந்த ஒரு மக்களோட என்டர்டெயினு இப்போ வந்து இந்த ஃபோன் வந்ததுனால, யூடியூப் வந்ததுனால நம்ம அவங்களோட எபிசோடை இந்த வாரம் இன்றைக்கி அவங்களோட கண்டென்ட் நம்ம பார்க்கலன்னா அடுத்து ஒரு 2 ஒரு நாளில் நம்ம அதை பேலன்ஸ் பண்ணி வச்சு பார்த்துக்கலாம். அப்படி ஒரு ஈஸியான ஒரு நிகழ்வுலாம் இப்போ நடந்துகிட்ருக்கு. எதுக்கு சொல்கிறேன்னா, மக்கள் வந்து என்டர்டெயின்மே இல்லாத காலகட்டமே இப்போ இல்லை. எல்லா வகையிலும் எல்லாருக்குமே எல்லாமே கிடைக்கிது. கிராமம்னு ஒன்றுமே இப்போ சொல்ல முடியாதுங்க. கிராமப்புற வளர்ச்சி வந்து அதீத ஒரு வளர்ச்சியாக தான் இருக்குது. எல்லாருக்குமே எல்லாமே தெரியுது. எல்லாருமே எல்லோரும் என்ஜாய் பண்ணுறாங்க.
அப்போல்லாம் கிராமம்னா கொஞ்சம் இறக்கமாக பார்ப்பாங்க. இப்போல்லாம் இறக்கப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. அவங்களுக்குமே எல்லாமே கிடைக்கிது, ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுறாங்க. ஆனால் என்ன ஒரே ஒரு வளர்ச்சி மட்டும் இன்னும் வரலன்னா, கிராமத்துக்கு வந்து இந்த ஃபுட்டு வந்து டெலிவரி ஆக மாட்டேங்குது. இப்போது நம்ம வந்து பரோட்டா சாப்பிட்ணும், பிரியாணி சாப்பிட்ணுன்னா நம்ம புக் பண்ணி சாப்பிட்டுக்கிறோம். ஒரு 20 நிமிஷம் ஆஃப் அன் ஹவரில் வந்துடும். பட் கிராமத்தில் நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போவேன் இல்லையா, அதனால் சொல்கிறேன். கிராமத்தில் வந்து சாப்பாடு மட்டும் நமக்கு உடனே கிடைக்காது, மற்ற எல்லா விஷயங்களும் கிடைக்கிது. ஓகேங்க, என்னோடய இந்த ஸ்டோரி, அதாவது இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டு சொல்லுங்கள். யாரெல்லாம் சிட்டியில் வந்து செட்டில் ஆகிருக்கீங்க, கிராமத்தில் இருந்து சிட்டிக்கு வந்து செட்டில் ஆகி லைஃப்பை மூவ் பண்ணிகிட்ருக்கீங்க, அப்போது அந்த பழைய மெமரிஸ்லாம் இருந்ததுன்னா யாராவது இந்த மாதிரி என்ன மாதிரி திங்க் பண்ணுறவங்களா இருந்தால் எனக்கு ஒரு லைக் போட்டு கமெண்டில் முடிஞ்சால் ஒரு 2 லைன் டைப் பண்ணி சொல்லி பாருங்கள். நம்மளும் சேர்ந்து என்ஜாய் பண்ணுவோம். ஏன்னா மெட்டி ஒலி சீரியல் தெரியாதவங்க யாரும் இருக்க முடியாது. அதை பார்த்து எத்தனை பேர் அழுதுருப்பாங்க, எத்தனை பேர் வருத்தப்பட்டிருப்பாங்க, அடுத்தது என்ன ஆகுமோ அப்படின்ற ஒரு ஈகராக வெயிட் பண்ணியிருந்த காலம்லாம் போயிடுச்சு. இப்போல்லாம் சீரியல் பக்கம் போகிறதுக்கே பிடிக்கல. என்னமோ ஒரே மாதிரி இருக்கிறாங்க, எல்லாரும் ஒரே மாதிரி ட்ரெஸ் பண்ணுறாங்க, எல்லாரும் ஒரே மாதிரி மேக்கப் பண்ணுறாங்க. எனக்கு சீரியலே பார்க்குறது இல்லை, நான் ஒன்றுமே பிடிக்கல எனக்கு சுத்தமாக. யாருக்கெல்லாம் சீரியல் பிடிக்கலன்றதை ஒரு லைக் போட்டு சொல்லி விட்ருங்க. ஓகேங்க, ஃபைனல் டச்சுக்கு வந்துட்டேன். வெண்டைக்காய் பச்சடி, திருநெல்வேலி ஸ்பெஷல் வெண்டைக்காய் பச்சடி. ஃபைனல் டச்சை நம்ம கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். யாருக்கெல்லாம் எந்த ரெசிபி பிடிக்கும்னா ஒரு லைக் போட்டு சொல்லிட்டு போங்க. இது வந்து உண்மையிலேயே சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஆனால் சுட சுட சாப்பிடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுப்பாங்க. Okay, bye, thank you.